இருதயத்தை சகலவித காவல்களோடும் காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஏன் வேதம் நம்மை எச்சரிக்கிறது? இருதயத்துக்குள் என்ன நினைவுகள் இருக்கோ அதைத்தான் வாய் பேசும், சரீரமும் செய்யும். கர்த்தருக்கு ஏற்ற நினைவுகள் இருந்தால் கர்த்தருக்கு ஏற்றபடி வாய் பேசும், சரீரம் செய்யும், காரியங்கள் நன்மையாய் முடியும். ஆனால் கர்த்தருக்கு விருப்பம் இல்லாத நினைவுகள் இருந்தால் கர்த்தருக்கு விரோதமானதை வாய் பேசும், சரீரம் செய்யும். அது பாவம், நம் வாழ்க்கைக்கு கெட்டது. நம் வாழ்க்கைக்கு கெட்டதை உண்டாக்கக்கூடிய சிந்தைகளோ நினைவுகளோ நம் இருதயத்தில் இல்லாதபடிக்கு நம் இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும். நம் இருதயத்தில் உள்ள சிந்தைகளும் நினைவுகளும் சோதித்தறியும் வல்லமை தேவனிடத்தில் உண்டு என்ற பயம் நமக்கு வேண்டும். நம் இருதயத்தில் கெட்ட சிந்தைகளோ நினைவுகளோ இல்லாதபடிக்கு பார்த்து கொண்டால் நம் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராதபடிக்கு காத்துக்கொள்கிறோம் என்று அர்த்தம். அதுதான் புத்திசாலித்தனம். சரி, இருதயத்தை சகலவித காவல்களோடு எப்படி காத்துக்கொள்வது? ஜெபம் ஒரு காவல், துதிப்பது பாடுவது ஒரு காவல், வேதம் வாசிப்பது ஒரு காவல், சுவிசேஷத்தை சொல்லுவது ஒரு காவல். மொத்தத்தில் நம் இருதயத்தில் கர்த்தருக்கு ஏற்ற சிந்தைகளை வைத்து கொண்டோம் என்றால் அதுவே நம் இருதயத்திற்கு மிகப்பெரிய காவல்.